திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானா தனத்ததன தானா தனத்ததன தானா தனத்ததன தனதான. வானோர் வழுத்துனது பாதார பத்மமலர் மீதே பணிக்கும் வகை அறியாதே மானார் வலைக்கனதிலே தூளி மெத்தையினில் ஊடே யனைத்துதவும் அதனாலே தேனோ கருப்பில் எழு பாகோ விதற்கிணைகளேதோ வெனக்கலவி பல கோடி தீரா மயக்கினொடு நாகா படத்தில் எழு சேராடல் பெற்ற துயர் ஒழியேனோ மேநாடு பெற்று வளர் சூராதி பற்கெதிரி நூடேகி நிற்கும் இரு கழலோனே மேகார உக்ரபரி தானேறி வெற்றி புனை வீரா குரச்சிறுமி மணவாளா ஞானா பரற்கினிய வேதாகமப் பொருளை நானாதுரைக்கும் ஒரு பெரியோனே நாராயணர்க்குமருகா வீறு பெற்றில குராமேசுரத்தில் உரை பெருமாளே.